அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. இன்றைய பிறை ரமலான் பிறை 15. பாதி ரமலானை நாம் அடைந்து விட்டோம். மிக சிறப்பாக போயிட்டுருக்கு. உண்மையான சில மூமின் வந்து ரொம்ப கவலையாக இருக்கும். ரமலான் நம்மளை விட்டு போகிறது இன்னும் ஒரு 15 தினங்கள் தான் இருக்குது இன்ஷா அல்லாஹ். நம்ம நிறைய அமல்களை செஞ்சு நம்மளுடைய நன்மைக்காக நம்ம மகஃபிரத்து தேடிக்கொள்வோம். நேற்று ஒரு அழகான தலைப்பு, சோம்பல். இப்போ சோம்பலை நம்ம எங்கே கொண்டு போய் ஒப்படைக்கணும்? இன்னைக்கு அதோடைய தலைப்பு வந்து தவக்கல். தவக்கல் து அலல்லா. அப்போ சோம்பலை நம்ம வந்து அல்லாட்ட நம்ம ஒப்படைச்சிட்டோம்னா நம்மளுக்கு அல்லாஹ் ஏதாவது கிருபை செய்வான். அதனால் என்னுடைய தலைப்பு வந்து தவக்கல். தவக்கல்னா அல்லாட்ட ஒப்படைக்கிறது, முழுமையாக நம்ம ஒப்படைச்சிடுறது. இப்போ தக்வா பற்றி நம்ம பேசியிருக்கோம், ஈமானை பற்றி, அப்படி வரிசையாக உங்களுக்கு அப்படி கோர்வையாக வருது பாருங்க. அதனால் வந்து இது நம்மள்கிட்ட அவன்கிட்ட நம்ம ஒப்படைச்சிட சில பேர்கிட்ட சொன்னோம்னாக்கா மேலே உள்ளவன் பார்த்துக்கிறான் அப்படிங்கிறாங்க. இப்போ மேலே உள்ளவன் பார்க்குறான், மேலே உள்ளவன்ட்டு நம்ம ஒப்படைக்கணும். மேலே உள்ளவன் பார்க்கறது என்ன இருக்குது, அவன் தான் கேட்குறான் பார்க்குறான். இப்போ எல்லாம் லேட்டஸ்ட்டாக உள்ள டைலாக்காக பேசிக்கிட்டு இருக்காங்க. அதனால் இது வந்து எப்படின்னாக்கா லாபமோ நஷ்டமோ, இப்போ நம்மளுக்கு ஒரு தொழிலில் லாபம் வந்தாலும் தவக்கல் தோழலாம், ஒரு தொழிலில் நம்மளுக்கு லாபம் கிடைக்காட்டாலும் தவக்கல் தோழலாம். இப்போ நம்ம பயணம் போகிறோம், அப்போ நம்ம எப்படி இந்த தவக்கலை வந்து நம்ம வந்து அல்லாட்ட செலுத்துறதுனாக்கா தொழுகை மூலியமாகவோ துவா மூலியமாகவோ நம்ம வந்து அவனை தொடர்பு கொள்ளலாம். யார? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா. இதான் நம்மளுடைய நேர். இது அல்லாஹ் சொல்கிறான், அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிரியம். நம்ம வந்து இப்போ தக்வா வந்து அண்ணன், தவக்கல் வந்து தம்பி, அது இறையச்சம். இது நம்ம அல்லாட்ட நம்ம ஒப்படைக்கிறோம். சூரா அல் மாயிதாவில் வந்து 23 வந்து அல்லாஹ் சொல்கிறான், யா அய்யுஹல்லஸீன ஆமனு, ஓ ஈமான் கொண்டவர்களே அப்படின்னு சொல்லிட்டு, நீங்கள் உண்மையான ஈமான்தாரியாக நீங்கள் இருந்தால் என்கிட்ட நீங்கள் தவக்கல் செய்யுங்க. அப்போ ஈமான் நம்ம அதை பாருங்க, ஈமானும் அந்த தக்குவாவும் எப்படி கோர்த்து வருது பாருங்க அந்த இதில். இதெல்லாம் அப்படியே நம்மளுடைய நன்மைக்காக உள்ளது. அடுத்து சூரா யூனுஸ்ல 84 அல்லாஹ் சொல்கிறான், அதை அல்லாஹ் சொல்லி காட்டுறான். மூசா நபி கவுமுக்கு வந்து மூசா நபி வந்து எடுத்து சொல்கிறாங்க, நீங்கள் இஸ்லாமியர்களாக இருந்து நீங்கள் ஈமான்தாரியாக நீங்கள் இருந்தால் அல்லாஹ்வுக்கு தவக்கல் செய்யுங்க அப்படின்னு. ஆனால் அந்த கூட்டத்தில் பாதி பேர் அவங்க பேச்சை கேட்கல இல்லை. மூசாவுடைய கூட்டம் தான் 2-3 பிரிஞ்சிருச்சுல. ஏன்னாக்கா அவர் மேலே நம்பிக்கை இல்லாமல் அவங்க ஒரு பகுதியில் போயிட்டாங்க, இவங்க ஒரு பகுதியில் போயிட்டாங்க. அதான் அவர் கடுமையாக அதை அல்லாஹ் சொல்லி காட்டுறான் பாருங்க குர்ஆனில். எப்படின்னாக்கா, இஸ்லாமிய ஈமான்தாரியாக இருந்தால் என் தவக்கல் செய்ய அப்படின்னு சொல்லியிருக்கு. அதே மாதிரி நம்ம ஒரு பயணம் போகிறோம், ரொம்ப தூரம் போகிறோம், அல்லாட்ட நம்ம ஒப்படைச்சிடணும். இப்போ நம்மளுக்கு ஒன்றுமே தெரியல, நம்ம ஒரு இடத்துக்கு போகிறோம், நமக்கு ஒன்றுமே தெரியல, நம்மளுக்கு அது அடையாளம் தெரியலன்னா அல்லாட்ட அப்போ ரெண்டு ரக்கா தொழுது அல்லாட்ட ஒப்படைச்சிடணும் நம்ம. இன்ஷால்லா அல்லாவுடைய அந்த இதை வச்சு நம்ம கேட்கக்கூடிய ஒரு துவா வச்சு அல்லாஹ் நம்மளுக்கு வழிகாட்டக்கூடிய வாய்ப்புகள் நிறையா இருக்குது. இந்த தவக்கலுங்கிறது ஒரு முக்கியமான ஒரு சப்ஜெக்ட். எல்லா விஷயத்தையும் நம்ம வந்து அவன்கிட்ட முழுமையாக ஒப்படைச்சாதான் நம்மளுக்கு அதனுடைய இது கிடைக்கும், பதில் கிடைக்கும். இன்ஷா அல்லாஹ் அடுத்து நம்ம உஸ்தாத்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். வமன் யதவக்கல் அலல்லாஹி ஃபஹுவ ஹஸ்புஹு. ஸதகல்லாஹு. இறைவா, நாங்கள் நடக்கையிலும் நீயே துணை. இறைவா, நாங்கள் நடக்கையிலும் நீயே துணை. எங்கள் உடல் நடுநடுங்கி கிடக்கையிலும் நீயே துணை. கஃபனுக்குள் வைத்து மடக்கையிலும் நீயே துணை. கபருக்குள் வைத்து அடக்கையிலும் நீயே துணை. எங்கள் வாழ்க்கையின் எல்லா நிலைகளிலும் தூய துணையாக இருக்கின்றவனே, இருக்க வேண்டியவனே, இருப்பவனே, உன்மீதே நாங்கள் முழுமையாக நம்பிக்கை வைக்கிறோம். எங்களுடைய சகல காரியங்களையும் உன்னிடத்தில் நாங்கள் ஒப்படைக்கிறோம், தவக்கல் வைக்கிறோம். உன்னுடைய திருத்தூதர் அண்ணல் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வையத்தின் அருட்கொடை வழிகாட்ட வந்த மணிவிளக்கு, எங்கள் உயிருக்கு இனிய உத்தமர் அந்த பெருமகனாரை பின்பற்றி வாழ்கின்ற பேற்றை எங்கள் அத்தனை பேருக்கும் தருவையா. இது ஒரு புனித இரவு, ரமலான் இரவு. ஒரு அற்புதமான ஒரு சூழலில் நம்முடைய அன்பு சகோதரர்களும் சகோதரிகளும் அமர்ந்திருக்கிறார். அதிலும் நம்முடைய அருமை சகோதரர் ஒவ்வொரு நாளும் ஒரு புது புது தலைப்பு. இன்றைக்கு தவக்கல், தவக்கல், மாஷா தவக்கல் என்ற உடனே நமக்கு தவக்கல் ஹாஸ்பிட்டல் ஞாபகம் வரும். அதுவும் நல்ல பேர், நல்ல பேர். ஏன்னா தவக்கல் பண்ணி போவோம் வந்தாச்சு. தவக்கல்ங்கிறதே இது லேசான காரியம் இல்லை. பேசுறவங்களுக்கும் கஷ்டம், கேட்கறவங்களுக்கும் கஷ்டம், அதெல்லாம் முடியாது, ரொம்ப கஷ்டம். தவக்கல்னா என்ன பொருள்னா, உங்களை முழுசா அப்படி ஒப்படைத்து விடுவது அல்லாஹ்விடத்தில். உங்களுடைய சகல காரியங்களையும் நம்மிடத்தில் நீங்கள் ஒப்படைத்து விடுவது. தவக்கல் சும்மா அல்லாமல தவக்கல் எல்லாம் சரியா போயிடும். பேச்சில் சொல்லுவாங்க தெரியுமா, எல்லாம் சரியா வந்துருப்போம், அல்லாமல தவக்கல் இல்லடா. சொல்றவனுக்கு அந்த உயிர் இருக்காது, கேட்கறவனுக்கு உயிர் இருக்காது. இன்னைக்கெல்லாம் விளையாட்ட போச்சு. இன்ஷா அல்லா, இன்ஷா அல்லா, இன்ஷா அல்லா படுற பாடம் பார்த்தீங்களா? இன்ஷா அல்லா என்பது தவக்கலின் வெளிப்பாடு. இன்னைக்கெல்லாம் என்ன, டேய் ஒரு 1000 வெள்ளி கடன் தாடா, எப்படா தருவேன்? இன்ஷா அல்லாஹ் அடுத்த மாதம் தருவேன். என்ன இன்ஷா அல்லாஹ் சொல்றானா? இன்ஷா அல்லாஹ் அர்த்தம் அவன் தரவே மாட்டான்னு அர்த்தம். என்னடா இன்ஷா அல்லாஹ் சொல்கிறாய், என்ன சொல்ற? இன்ஷா அல்லாஹ் சொல்றான். இன்ஷா அல்லாஹ் என்பதுதான் அல்லா தகுல்ல இன்னி ஃபாயிலுன் ஸாலிக கதா இல்லா இன்ஷா அல்லாஹ். நாளைக்கு ஒரு காரியத்தை செய்யும் போது இன்ஷா அல்லாஹ்னு சொல்லாமல் நாளைக்கு செய்வேன்னு சொன்னார். அப்போ நம்முடைய உறுதிக்காக வேண்டி, உண்மைக்காக வேண்டி, நம்பிக்கைக்காக வேண்டி, தவக்கலுக்காக வேண்டி தரப்பட்டது. முல்லாசன் மசூத் இருக்கார்ல, ரொம்ப அறிவா, அவரு சூப்பரான துணி ஒன்று வாங்கி கொடுத்தார். வாங்கினார், ஒருத்தர் அன்பளிப்பாக கொடுத்தாங்க. வைங்களேன், பார்த்தா அருமையான. உடனே டெய்லர் ரொம்ப சிறப்பாக நேர்த்தியா தைக்கக்கூடிய டெய்லர்கிட்ட போய் என்ன செய்றாரு, கொடுக்குறார். அவன் சரியான சோம்பேறி. யாரு? இந்த திறமையானவங்கள்ட்ட சோம்பேறியாக தான் இருப்பான் பெரும்பாலும். திறமை இருக்கான் பார்த்தீங்களா, இந்த சிறு சிறு இந்த குட்டுச்சீட்டில் கூற உடனே கொட கொட ஆடிக்கிட்டு இருக்கும். திறமையா இருக்கானே அவன் அமைதியா இருப்பான், அது சோம்பேறியா இருப்பான். பெரும்பாலும் பாருங்க, திறமையான அவன் சோம்பேறியா இருப்பான். அவன் கெட்டிக்காரன். கொடுத்துட்டே இந்தாப்பா என்ன செய்யுது, அது வந்து நல்லா எனக்கு ரொம்ப நான் அடுத்தடுத்து நிகழ்ச்சிக்கெல்லாம் போக வேண்டியது இருக்கு, ரொம்ப வேண்டிய ஒருத்தவங்க வாங்கி தந்தாங்க, எனக்கு அழகா தைச்சு ஓகே தான். எப்போ பார்த்துருப்ப முல்லா? இன்ஷா அல்லாஹ் நான் அடுத்த வாரம் தரேன். என்னடா இன்ஷா, அப்போ அந்த காலத்துல என்ன இருக்கு இந்த வார்த்தை இயல்பு தான். நம்ம தானே இல்லை யார் ஒரே குட்டையில் மூடிய மட்டைகள் தான் இவர்கள், வேற யாரும் இல்லாமல் யாரு. சரின்னு வந்தார். அடுத்த வாரம் போகிறாரு, அந்த கண்ணாடி பெட்டியிலே அந்த அந்த துணி அப்படியே இருக்கு. ஏ சார் ஓரக்கண்ணா பார்த்து என்னப்பா நல்லா இருக்கு, நல்லா இருக்கேன், விசாரிச்சாச்சு. என்னப்பா தச்சாச்சா? அது அங்கெங்கே போயிட்டேன். என்னப்பா சொல்ற? இன்ஷா அல்லாஹ் அடுத்த வாரம் தரேன். என்னவா அப்போ என்ன செய்கிறாரு? மூணாவது வாரம் போனா அப்போ என்ன சொல்றான்? இன்ஷா அல்லாஹ் சொல்றான். சரியான ஆத்திர வருமா வராது சொல்லுங்க. அப்போ அடுத்த நாள் போகும்போது அந்த துணி என்ன செய்யுது? அப்படி இருக்கு. உண்மையிலே இந்த வரலாற்று கதைகள் வந்து சும்மா சும்மா ஜோக்குக்கு அல்ல. அதாவது இதில் அவ்வளவு கருத்து இருக்குது. பாருங்க. என்னப்பா உல்லா மன்னிச்சுக்கோங்களா, நான் என்ன வந்து அது இன்ஷா அல்லாஹ் அடுத்த வாரம் கண்டிப்பா. டேய் பிடிச்சிட்டாரு டாடே அதெல்லாம் இருக்குன்னா இந்த இன்ஷா அல்லாஹ் தூக்கி வச்சிடறான். இன்ஷா அல்லாவை நீ தூக்கி வச்சிரு. இன்ஷா அல்லாஹ் இல்லாம நீ எப்படா தச்சு தர்ற? என்ன சொல்ற? இன்ஷா அல்லாஹ் இல்லாம இன்ஷா அல்லாஹ் என்பது ஒரு தவக்கல், தவக்கல் வெளிப்பாடு. அல்லாஹு நாடும் போது, அல்லாஹு நாடுகின்ற போது, அல்லாஹு நாடினால் நிச்சயமாக நாளை வருவேன், நாளை தருவேன், நாளை பெறுவேன். அப்போ தவக்கல் என்பது இன்றைக்கெல்லாம் இஸ்லாத்தினுடைய பல காரியங்கள் எல்லாம் வந்து சும்மா சடங்கு சம்பிரதாயம் விளையாட்ட போச்சு இன்னைக்கெல்லாம்.
அதனால இந்த தவக்கல் இருக்கே, மாஷா அல்லாஹ். அல்லாஹ் ஒரே ஒரு ஆயத்தில் சொல்ற பாருங்க, வமைய தவக்கல் அலல்லாஹி ஃபஹுவ ஹஸ்பு. யார் அல்லாஹ் மீது தவக்கல் வைக்கிறார்களோ, தவக்குல் வைக்கிறார்களோ, என்ன ஆயிருச்சு? அவர்களுக்கு அவனே போதுமானவன். மாஷா அல்லாஹ், மாஷா அல்லாஹ் மேல நம்பிக்கை வைப்பது இருக்குது ரொம்ப முக்கியமா, வெரி வெரி ரொம்ப இம்பார்ட்டன்ட், ரொம்ப தலைப்பு இல்லை. இப்ப நம்ம எனக்கு எல்லாருக்குமே தான் தவக்கல். அல்லாஹ் என்ன சொல்றான்? அல்லாஹ் மீது தவக்குல் வைப்பவர்கள் அவனே போதுமானவன். அவன் தான். அப்ப உங்களுடைய நம்பிக்கை என்பது உறுதியாக இருக்கணும். குர்ஆன் இன்னொரு வசனம் சொல்லும், ஃபீதா அஸம்த ஃபல்யதவக்கல் அலல்லாஹ். நீ ஒரு காரியத்தை உறுதிப்படுத்திட்டுனா அல்லாஹ் மேல நம்பிக்கை தவக்கல் வை. சும்மா ஏனோ தாண்டு வைக்கக்கூடாது. தவக்கல் இந்த காரியமா இருந்தா, துன்யாவுடைய காரியமா இருக்கட்டும், ஆகிரத்துடைய காரியமா இருக்கட்டும். பாருங்க, பெண்கள் குமரு வயசுக்கு வந்துருச்சு, கஷ்டமா இருக்கு, எதுவுமே இல்லை. மாப்பிள்ளை அமைஞ்ச உடனே இவங்க என்ன நினைப்பாங்க? பெற்றவங்க ரெண்டு பேருமே கவலைப்படுவாங்க. அவங்க என்ன செய்ய, பிஸ்மில்லான்னு அல்லாஹ்வை நம்பி அவங்க இறங்கி பாருங்களேன், ஆட்டோமேட்டிக் என்ன நடக்கும்? அந்த பிள்ளைக்குள்ள எல்லாம் அதுக்கான எல்லா வசதி வாய்ப்பு எல்லாம் வந்து என்ன செய்யணும்? பெருமாள் பாருங்க. சரி, ரொம்ப நாளாக நான் வந்து வாடகை வீட்லேயே சேவா வீட்லேயே இருக்கிறோம், ஊரில் தான். என்ன செய்யலாம்? ஒன்றும் இல்லை. நீ பிஸ்மில்லான்னு 1 லட்சம் ரூபாய் போட்டு நீ ஆரம்பி, அல்லாஹ் என்ன செஞ்சிருவான்? நம்பிக்கை. இதெல்லாம் அன்றாட வாழ்க்கையில் நாம் காணுகின்ற காட்சிகள். எந்த ஒன்றையும் பாருங்க. அதனால வீட்டை விட்டு போகும்போது நமக்கு ஒரு துவா சொல்லி கொடுத்தாங்க. நம்ம வீட்டை விட்டு வெளியே வைக்கும் போது என்ன வரணும்? பிஸ்மில்லாஹி தவக்கல்து அலல்லாஹ் லா ஹவுல வலா குவத்த இல்லா. சொல்லுங்க பிஸ்மில்லாஹி சொல்லுங்க, லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ்.
பிஸ்மில்லாஹ்.
பிஸ்மில்லாஹ். வீட்டை விட்டு போகும்போது என்ன செய்யும்? பள்ளிவாசல் நுழைந்தா அல்லாஹ் மஃப்தஹலி அபுவாப ரஹ்மத்தி. பாத்ரூமுக்கு போறதுக்கு ஒரு துவா. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையின் அனைத்து நிலைகளுக்குமான ஒரு தெளிவை, ஒரு தீர்வை, ஒரு அழகை நமக்கு தந்தார். இதெல்லாம் வந்து இதனுடைய அருமை வந்து நமக்கு இப்போ புரியாது. உலகம் நம்மளை வந்து அப்படி போட்டு மயங்கிட்டு இருக்கு. எப்படா காசு பணம் சம்பாதிக்கலாமா, இதை தேடலாமா, இதை தேடலாமா, தேடணும். என்ன கேட்டா, அதாவது தவக்கல் அல்லாமல தவக்கல் வச்சு அல்லாண்டு ஹாயா படுத்துக்கிட்டா என்ன, அது அதுக்கு பேர் தவக்கலாம் இல்லை. இறைவன் மீது முழு நம்பிக்கையும் இருக்கணும், உங்களுடைய உழைப்பும் இருக்கணும், முயற்சியும் இருக்கணும். அந்த நம்பிக்கை அல்லாஹ். அப்துல் முத்தலிப் யாரு? மக்காவினுடைய ஒரு மிகப்பெரிய ஒரு என்ன, அந்த ஆலயத்தினுடைய தர்மகர்த்தா. அந்த ஆலயத்தின் மீது அன்றைக்கு யாருக்கு அப்ரஹா என்று சொல்கின்ற ஒரு எமன் நாட்டை சேர்ந்த ஒரு ஆளுநருக்கு ஒரு கோபம் வந்துருச்சு, ஆத்திரம் வந்து. என்னடா நம்முடைய சர்ச்சு அழகா நம்ம கட்டியிருக்கோம், சன்னாவில் நம்ம கட்டியிருக்கோம், அதுக்கு மக்கள் எல்லாம் வராமல் எங்க போயிட்டு இருக்காங்க, எல்லாரும் மக்காவை நோக்கி போகிறான் என்று அதை உடைச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன செஞ்சாரு? எந்த படையோடு வந்தாரு?
ஞானப்படி
யாரை படையோடு? சுராபி.
வந்தவங்க என்ன செஞ்சிட்டாங்க என்று கேட்டீங்கன்னா, அப்ரஹாமுடைய படை வீரர்கள் ராத்திரியோடு ராத்திரியா வந்து வந்து மக்காவாசிகளுக்கு சொந்தமான ஒட்டகங்கள் ஆடுகளை அள்ளி வச்சு அடிச்சு போயிட்டாங்க, கொள்ளை வச்சு போயிட்டாங்க. யானை படையெல்லாம் இருக்கு. அந்த உடனே இது அப்துல் முத்தலிப் தெரியும். அவர் யாரு? சரியான ஒரு பொறுப்புள்ள தலைவர், மக்காவுடைய யார்? ரசூலுல்லாவுடைய பாட்டனார். அப்ப அவருக்கு வந்து சொல்லப்படுது. உடனே நெஞ்சாரு தன்னுடைய இதெல்லாம் தூக்கி போட்டு கிளம்பிட்டார். எங்க போயிட்டாரு? அப்ரஹா. அப்ரஹா என்ன நினைக்கிறான்? ஓ, இந்த மக்கா கௌபாவை இடிப்பதற்காகத்தானே நம்ம வந்தோம், அந்த மன்னிப்பு கேட்டு நம்மகிட்ட வந்து கெஞ்சி நான் போக சொல்றான். என்னப்பா கேட்கிறார்? இவரு பெரிய மனிதர் இல்லை, மா மனிதர் இல்லை, மக்காவுடைய பெரிய ஆலயத்தின் தலைவர், பாரம்பரியம் மிகுந்துட்டு ஒரு பெருந்தகை அப்துல் முத்தலிப். ரசூல்லா வந்து ஒரு சாதாரண குடும்பத்தில் தோன்றவில்லை, ஒரு உன்னதமான குடும்பம், ஒரு பாரம்பரிய குடும்பம். அதனால அந்த பெருமை என்ன செய்யல அடிக்கிறாங்க. நான் பெரிய பெருமை, நான் பிரம்மாவுடைய தலையில வந்துட்டேன், இங்கே வந்துட்டேன். அப்போ வந்து என்ன பெரியவரே என்ன வந்திருக்கீங்க? இல்லப்பா இது என்னப்பா நியாயப்பா, நியாயமா? என்ன என்ன நியாயம் வச்சிருக்க முடியும்? வீரர்கள் என்ன வச்சிருக்காங்க? என்ன சொல்கிறார்? இல்லை, எங்களுக்கு சொந்தமான, என் மக்களுக்கு சொந்தமான ஆடுகள் ஒட்டகங்களை உம்மவர்கள் கொள்ளையிட்டு வந்து விட்டார்கள். இப்ப அது கேட்டா அதை வாங்கிட்டு போது நான் வந்தோம். என்ன பெரிய பெரிய ஒரு பொறுப்பு இல்லாமல் பேசுகிறாய்? யாரு? அப்ரஹா சொல்றான், ஆணவக்கார அப்ரஹா சொல்றான், என்ன ஒரு பொறுப்பு இல்லாமல் பேசுறியே? என்ன பொறுப்பு? நாங்க எதுக்கு வந்திருக்கோம் தெரியுமா? தெரியுமே. எதுக்கு வந்தோம்? உங்களுடைய ஆலயங்கள் புராதான ஆலயம், பன்னெடும் காலம் தொட்டு பாரம்பரியமாக சிறப்பாக இருக்கின்ற உங்களுடைய ஆலயத்தை இடித்து நொறுக்க தகர்த்து உடைக்க நாங்க வந்திருக்கிறோம். நீங்க அதை பத்தி கேட்கல, நீங்க தலைவர் எதுக்கு? இல்ல பார்ப்பா அப்ரஹா, இந்த ஆடுகளும் உங்களுடைய வீரர்களால் கொள்ளையடித்து செல்லப்பட்ட ஆடுகளும் ஒட்டகங்களும் எங்களுக்கு சொந்தம், என் மக்களுக்கு சொந்தம். இந்த ஆலயம் எங்களுக்கு சொந்தம் இல்லப்பா. இந்த ஆலயத்திற்கு சொந்தக்காரன் ஆலயத்தை பாதுகாத்து விடுவான், அவன் கொள்வான். எங்களுக்கா சொந்தம் இந்த ஆலயம்? சிந்திச்சு பார்க்க இன்னைக்கெல்லாம் பார்த்தீங்களா, கோழி பண்டிகை நேற்று முந்தானத்து முன்னாள் வெள்ளி, நேற்றா வெள்ளிக்கிழமை உத்தரப்பிரதேசம் பீகார்ல எல்லாம் பள்ளிவாசல் என்ன செய்து விட்டாங்க? பள்ளிவாசலில் தார்பாய் போட்டு மூடி வச்சிருக்கீங்க. மக்கள் என்ன செய்வாங்க? கோழி என்ற பெயராலே அசிங்கமான தண்ணீர்களையும் கலர் கலரான வண்ணங்களை பீச்சு உங்களை பாழாக்குவாங்க. 1992 டிசம்பர் 6 அக்கிரமமாக ஏறத்தாழ 450 ஆண்டுகளாக ஆண்டவனுடைய பள்ளிவாசலாக மன்னர் பாபருடைய அந்த வீரர்களாலே கட்டப்பட்ட ஒரு பள்ளி மஸ்ஜித் பாபர் மசூதி என்னாச்சு? அப்பெல்லாம் எங்கே போய் விட்டாங்க அல்லாஹ்? இஸ்லாமும் முஸ்லீம்களும் இல்லாத அந்த காலகட்டத்திலே, ஈமானை இல்லாத காலகட்டங்களிலே அந்த கௌபாவின் அப்ரஹாவுடைய யானை படைகளுடைய படைவழிப்பிலிருந்து அந்த அப்ரஹா இந்த கௌபாவை காப்பாற்றி அல்லாஹ் ஏன் சொல்லவில்லை? ஏன் பள்ளிவாசல் சொல்லுங்க?
அந்த அப்துல் முத்தலிபுக்கு இருந்த அந்த நம்பிக்கை, ஈமான் இன்றைக்கு ரொம்ப குறைஞ்சிட்டு நம்ம வேலைகள் அப்ப தவக்கல் அவருக்கு அந்த எத்தனை சாபிகள் வணங்கலான அரபுகள் அல்லாஹ்வை நம்பிங்களாங்க. லியுகர்ரிபுனா இலல்லாஹி சுலஃபா. இதெல்லாம் நாங்கள் எதுக்கு வணங்குறோம் தெரியுமா? எங்களுக்கு என்ன இதெல்லாம் வந்து அந்த அல்லாஹ் யாரு? அல்லாஹ்வுக்கு எந்த சிலையும் வைக்கல. லாத்தி என்ற பெயராலே, மனாத்தி என்ற பெயராலே, உஸா என்ற பெயராலே, ஹுபல் என்ற பெயராலே சிலைகள் வச்சிருந்தாங்க. அல்லாஹ் என்ற பெயராலே ஒரு சிலையும் வைக்கிறது. அந்த பக்கத்தில் என்ன செய்யணும்? அப்படி ரசூலுல்லாஹ் என்ன சொல்லி காமிச்சார்? அதாவது வந்து சூரா அதுக்கு சொல்றாங்க, வாரிசல அலைஹிம் தைரன் அபாபீல் தர்மீஹிம் பிஹிஜாரத்தின் மின் சிஜ்ஜீல் ஃபஜஅலஹும் கஅஸ்ஃபின் மஅகூல். அந்த அவள் பெண்ணும் பெரும் யானைப்படை மாடு தின்னப்பட்ட அந்த வைக்கோல் குழுதி புலிகளைப் போல ஆகி சிந்திச்சு தவக்கல். ஆனா ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, உங்களுடைய தவக்குல், உங்களுடைய நம்பிக்கை எப்படி இருக்க வேண்டும் சொன்னாங்க. பறவைகளைப் போல உங்களுடைய நம்பிக்கை இருக்கட்டும். பறவைகள் கூட்டிலே இருந்து பறந்து போகின்றன, மரக்கிளைகளிலே இரவிலே துயில் கொண்டு தூங்குகின்ற அந்த பறவைகள் அதிகாலை பொழுதிலே விடிவதற்கு முன்னாலே, கதிரவன் உதிப்பதற்கு முன்னாலேயே என்ன செய்து வெறும் வயிற்றோடு போகிறது. மாலை பொழுது மயங்கி மீண்டும் அந்த கூட்டுக்கோ அல்லது கிடைக்கோ மரக்கிளைக்கோ வருகும் பொழுது எப்படி வருது? எப்படி வருது? நல்ல வயிறு நிறைய சாப்பிட்டு. உங்களுடைய நம்பிக்கை அன்பு பெருமக்கள். அதனால்தான் ரசூல்லா ஒரு அருமையான ஒரு நிகழ்ச்சிகளை அவர்கள் சொல்லி காமிச்சாங்க. என்ன கேட்டீங்கன்னா, நபி மூசாவுடைய காலத்தில் பனி இஸ்ரவேலர்கள் தெரியும், அவர்கள் ஒரு நல்ல மனிதர். அதாவது தவக்கலுக்காக வேண்டிய, அதாவது தவக்கல் என்பது ஒரு சாதாரணமான ஒரு சொல்லல்ல, லேசான ஒன்றல்ல, முழுமையா சாட்டுவது. என்னுடைய சகல காரியங்கள் ஒருத்தட்ட ஒன்று சாட்டிட்டா நீங்க வந்து தடுமாறக்கூடாது. நம்ம என்ன செய்வோம்? சாட்டிடுவோம், சொல்லிடுவோம், நடக்குமோ நடக்காதோ, ஆகுமோ ஆகாதோ, முடியுமோ, இப்படியெல்லாம் என்ன செய்யலாம். மனிதன் தானே, பலவீனமானவர்கள். அல்லாஹ் மேல நம்பிக்கை எப்படி இருக்கலாம்? உறுதியாக இருக்க வேண்டும். உங்களுடைய ரப்பிடத்தில் நீங்கள் ஒப்படையுங்கள், அவனே போதுமானவன். அவருக்கு அந்த ஒரு மனிதருக்கு பனி இஸ்ராயேல், இது புகாரில் உள்ள ஹதீஸ், கதையல்ல. அவருக்கு வந்து ஒரு சரியான முடை, ஒரு 1000 தீனார்கள். தீனார் தான் தங்க காசு. அப்போ இப்பெல்லாம் வெறும் இந்த வெத்து நோட்டு தானே இன்றைக்கெல்லாம் ரூபாய் இருக்கு. இதெல்லாம் இல்லை, எவ்வளோ இருந்தால் அடிச்சுக்கிறான். மோடி இப்போ எவ்வளோ அடித்தான் தெரியுங்களா? காணாமல் சொல்லி போட்டு எல்லாம் செஞ்சான். இந்த 2000 நோட்டு எப்படிலாம் அடித்தான் தெரியுமா உங்களுக்கு? காயத்தை அடித்து என்ன செய்யறான். ஆனால் உண்மையான பணம் மதிப்பு என்ன தெரியுமா? தீனார் திர்ஹம். தீனார் என்ன? தங்க காசு. தங்கத்துக்கு என்னைக்கு பவர் இருக்கு?
சில்வருக்கு என்ன, வெள்ளிக்கு என்னைக்கு பவர் இருக்கு. அப்போ அவர் கடுமையான ஒரு முடை எடுத்து, அப்போ ஒரு பெரிய நல்ல வசதியான நல்ல மனுஷன் இபாதத்தாளி அப்படி போய் இந்தப்பா நாங்கள் எனக்கு வந்து ஒரு 1000 தீனார்கள் வந்து கடனாக வேணும். 1000 தீனாரா? சரி, யார் உனக்கு சாட்சி? யார் உனக்கு சாட்சி? என்ன யாரை பார்க்குறீங்களே, யாருமே தெரியாதவங்க எனக்கு இருக்காங்க அப்படின்னா. அப்படின்னா எனக்கு சாட்சி அல்லாஹ் சொன்னாரா, வ கஃபா பில்லாஹி ஷஹீதா, அல்லாஹ்வே எனக்கு சாட்சியாக, அல்லாஹ் சாட்சியாக. இவரும் அல்லாஹ்வை நம்பிக்கை கொடுக்க நினைச்சார் அவரும். சரி, யார் உனக்கு பிணை பொறுப்பேற்றுக் கொள்வார்? பிணை யார் ஏற்று? அல்லாஹ் சாட்சி. உனக்கு பிணை யார் ஏற்றுக்கொள்வா? அதுக்கு சொன்னாரா, வ கஃபா பில்லாஹி வக்கீலா. வக்கீல், வக்கீல்னா பிணை ஏற்றுக்கொள்வது. சரி, இப்படிலாம் ரொம்ப தெளிவாக இருக்கிறாரே மார்க்கத்தில் இதாக இருக்குன்னு சொல்லி 1000 தினார் எப்போ தருவேன்? நான் வந்து ஒரு இதாக இருக்கேன், நான் போய் முட போயிட்டு அடுத்த வாரம் நான் கொண்டு தந்துடுறேன். அவர் வந்து அந்த காலத்துலலாம் இந்த ஆற்றிலே அந்த படகுலெல்லாம் பயணம், இன்றைக்கி மாதிரி இல்லை நிலத்தடிகள் இல்லை. அப்போ பாட்டு பார்த்தா அது கடல், அது கடலை ஒட்டிய ஒரு நதி. போனால் பார்த்தாங்கன்னா மீண்டும் அவர் அங்கெல்லாம் வியாபாரம்லாம் பண்ணிட்டு பார்த்தா நல்ல காசு பணம் வந்துருச்சு, பணம் வந்துருச்சு. அவருக்கு என்ன வந்துருச்சு? நிறைய வந்துருச்சு. ஏன் நம்பி அல்லாஹ்வை நம்பிக்கை வச்சு உடனே என்ன செய்யறாரு, என்னடா செய்ய சரி நம்ம இன்னைக்கு நம்ம நாளைக்கு தரணும்னு சொன்னோமே, என்ன ஆயிடுச்சு, நம்ம வந்து இன்னைக்கு கிளம்புன்னு சொல்லி எல்லாமே பணத்தெல்லாம் எடுத்துக்கிட்டு போய் பார்த்தா படகு இல்லை. படகுனா இல்லை, அண்ணன் சொன்னாங்க பார்த்தீங்களா, ஏன்னா எம்ஆர்ஐ என்ன பெரிய கவிஞர், ஷார்ஜாவுக்கு அவங்க வந்து என்னை அழைச்சிருந்தாங்க. ஒரு மிகப்பெரிய அவங்களுடைய சீமான் அமைப்பின் சார்பில் ஸ்பீச் பண்ணுறதுக்கு நாங்கள் அவருடைய விருந்தான் தங்கினார். அப்போ ஒரு செய்தி சொன்னாங்க, முதல்ல எல்லாம் துபாய், இன்றைக்கெல்லாம் துபாய்க்கு ஒரு நாளைக்கு 2-3 தடவை இருக்குது. சென்னையிலேருந்து துபாய்க்கு வாரம் ஒரு காத்து என்ன செய்யுமா பிளைட் இருந்துச்சு. கேட்டுப்பாரு. அதே போல் இப்போ நீங்க பாருங்க, அவர் அண்ணனுடைய இந்த இதுக்குள்ளே அந்த பார்த்துருக்கோம்டா, அவங்களுக்கு படகு ஒன்றுமே இல்லை. என்னடா செய்யறது, நீ கொடுத்தாகணும் இவருக்கு பார்த்தியா நம்பிக்கை பாரு, கொடுத்தாகணுமே, நம்ம வாக்குறுதி சொல்லிட்டோம். ஒரு மூமினுக்கு அழகு கொடுத்த வாக்கை நிறைவேற்றுவது. ரொம்ப கவலைப்பட்டு பார்த்தா ஒரு பெரிய மரக்கட்டை எடுத்தார். மரக்கட்டை அப்படியே வெட்டி தோண்டி உள்ள என்ன செஞ்சாரு, இந்த 1000 தீனார்கள், தீனார்கள் தங்க வச்சு அப்படி கம்பெல்லாம் போட்டு ஒட்டி நல்லா இது ஒரு கடிதம் எழுதிட்டார் உள்ள வச்சு. அல்லாமல் தவக்கல் வச்சு என்ன செஞ்சாரு, கடலில் போட்டு விடுறாரு. நீ சிரிச்சு பாரு, யோசிச்சு பார்த்துக்கலாம். ஏன் யாரை சாட்சியாக வைத்தார் இவரு? அல்லாஹுவை சாட்சியாகவும் அல்லாஹுவை பிணையாக வைத்தார். இது வந்து புகாரில் உள்ள ஹதீஸ், சும்மா நம்ம கதை சொல்லிட்டு போறதில்லை, தூக்கி விடுறது. சொல்லிட்டு யா அல்லாஹ் தவக்கல், அவருக்கு அவர்கிட்ட வாங்கின கடன் நம்பிக்கையானவர், உன்னை சாட்சியாக வைத்தேன், உன்னை பிணையாக வைத்து நான் அனுப்புகிறேன், இதை நீ என்ன சரி எப்படியாவது அவர்கிட்ட போய் என்ன சரி சேர்த்துரு. யாருக்கா மனசு வருமா? ஒரு காசு போட மனசு வருமா? அப்படி போயிடுச்சு. இதுக்கடையில் என்ன செய்றாரு, இன்னைக்கு வந்துருவாரு அப்படின்னு சொல்லி அவரு அடுத்து அந்த அவங்க ஊர்ல கிராமத்துல என்ன செய்றாரு, அந்த கடல் கரை ஓரமாக நிற்கிறார். இதுக்கடையில் பார்த்தா இவருக்கு என்ன திடீர்னு இவருக்கு ஒரு படகு கிடைச்சி போச்சு. அப்ப பார்த்தாரு, அல்லாஹ் மேல எவ்வளவு நம்பிக்கை இருந்தாலும் கூட இது இந்த கடலில் போட்டது சொல்லுங்க, கடலில் கரைச்சி பெருங்காயம் முடியுமா? இவர் என்ன இன்னும் நல்ல வசதி ஆயிட்டார். இந்த வச்ச பணத்தை வச்சு வியாபாரம் பண்ணி இன்னும் ஒரு 1000 தீனார்கள் எடுத்துக்கிட்டு அங்கே அந்த கடையில் என்ன செய்யறாரு, அங்கே அவங்க ஊர்ல எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காரு. ஒன்னையும் காணோம். வந்த உடனே என்ன ஆயிடுச்சு, ஒண்ணுமே ஒரு கட்டை மட்டும் வந்து விட்டு, சரி வீட்டுக்கு போய் எடுத்துட்டு போய் உடச்சு என்ன செய்வோம், ஒரு விறகுக்காக உதவும் இல்லை, விறகுக்காக உதவும் இல்லைன்னு சொல்லி எடுத்துட்டு போயிட்டார். இவரை காணோம். என்னடா நம்ம நம்பிக்கை, அல்லாஹ் மேல நம்பிக்கை வச்சு அல்லாஹ் சாட்சியாக்குனாரு, அல்லாஹ் பிணையாளி ஆக்குனாரு, என்ன காணாம இப்படி செஞ்சுட்டாரு. போட்டு என்ன வீட்டு அதை வந்து உடச்சி பார்த்தா என்ன இது, அல்லாஹ் அல்லாஹ் நீ சத்தியமான பேச்சு. இவங்க ரசூல்லா என்ன நபி அவருடைய வாழ்க்கையை சொல்லுவாங்க என்னைக்காவது உடைச்சு உடனே சிதறுது. இது பொன் காசுகள் பார்த்தா உள்ள ஒரு கடிதம் இருக்குது. ஐயோ நான் வர முடியாமல் போச்சு, எனக்கு இந்த படகு இது கிடைக்கல, என்னை மன்னிச்சுங்க அல்லாவுக்கு ஆச்சு. இவர் கரை இறங்கி அவரை கண்டுபிடிச்சி வீட்டுக்கு வந்துட்டாரு. இல்லைப்பா இல்லை வாங்க, இல்லை உங்களுக்கு நான் சாரி, என்னை மன்னிச்சிருங்க, நான் ஒரு வேலை செஞ்சுட்டேன், நான் இந்த பணம் தான் வச்சுக்கோங்க. பணம் வந்து சேர்ந்துருச்சு. பணம் என்னாச்சு? மற்ற இப்போ உள்ளவங்க மாதிரி இருந்தால் என்ன இருப்பாங்க, இதெல்லாம் முடி இருக்கவே முடிய சொல்லிட்டுருவாங்க. இப்போ பாருங்களேன் என்னாச்சு, இப்போ உள்ள என்ன சொல்லுங்க, நீ சொல்லுவீங்க அவன் அல்லாஹ் என்ன சொல்லுவாங்க.
கிடைக்கலன்றவாங்க.
அதாவது அந்த அளவுக்கு இன்னைக்கு நான் நம்பிக்கையற்ற நாணயமற்றவர்களாக கடைசியில் பார்த்தா அல்லாஹ் அப்படியா, அதாவது நீங்கள் எழுதின கடிதம் இருக்கிறது, நீங்கள் அல்லாஹுவை நம்பி அல்லாஹுவை சாட்சியாக்கினீர்கள், அல்லாஹுவை பிணையாக்கினீர்கள். அந்த ரப் அந்த நம்ப அந்த ரசூலுல்லாஹி சொன்னாங்க, தவக்கலுக்காக வேண்டி இந்த ஒரு ஹதீஸை இந்த நிகழ்ச்சியை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிக்கார். இனி அந்த ஏராளம் சொல்லி கொண்டு போகலாம். இது வந்து முக்கியம். நம்ம நம்பிக்கை, நம்ம மனிதன் பலவீனமானவன், நம்மால் முடிஞ்ச அளவுக்கு நம்முடைய வாழ்க்கையில் எல்லாமே அல்லாஹ் வாழ்ந்தேன். அது மூணு விஷயம். எந்த ஒன்று செய்தாலும் அல்லாஹ்வுக்காக இஹ்லாஸ். நீங்க எந்த ஒன்றையும் அல்லாஹ்வுக்காக செய்யுங்கள், எந்த ஒன்றையும் அல்லாஹ்விடம் ஒப்படையுங்கள், அல்லாஹ்விடம், அல்லாஹ்வுக்காக அல்லாஹ்விடம். இன்னொன்று, எந்த ஒன்றுக்கும் அல்லாஹ்வை நோக்கி செல்லுங்கள். அந்த ரப்பு ரப் வமன் யதவக்கல் அலல்லாஹி ஃபஹுவ யார் அல்லாஹுவை எவர்கள் நம்பிக்கை தவக்குல் வைக்கிறார்களோ அவர்களுக்கு அவனே போதுமானவன். அந்த பனி இஸ்ராயலுக்கு அல்லாஹ் போதுமானவன் இருக்கவில்லையா? அல்லாஹ் சொல்றான் பாருங்க, ஃபல்யதவக்கல் அலல் ஹய்யில்லதி லா யமூத். இறப்பே இல்லாதே, மௌத்தே இல்லாதே, நித்திய ஜீவனாகிய அல்லாஹ் மீதே உங்களுடைய நம்பிக்கை இருக்கட்டும், உங்களுடைய தவக்கல் இருக்கட்டும். ரப்புல் ஆலமீன் அப்படிப்பட்ட தவக்கலை எனக்கு உங்களுக்கு வழங்குவார். ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா வஃபில் ஆখিরাতি ஹஸனத்தன் வகினா அஸாபன்னார் பிரஹ்மதிக யா அர்ஹமர் ராஹிமீன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின் யா ரப்பி ஸல்லி அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.